அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அஜித் குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறச் செல்லும் விஜய், காவல்துறை அனுமதி அளிக்குமா? திருபுவனத்தைச் சேர்ந்த அஜித் குமார் என்பவர் ஒரு நகை திருட்டு வழக்கிற்காக திருபுவனம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு அடித்துக் கொல்லப்பட்டதாக தொடர்ந்து தமிழக அரசின் மீதும் தமிழக காவல்துறையின் மீதும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. மேலும் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் mk.stalin அவர்களோ இதற்காக வருத்தம் தெரிவித்து அஜித்குமாரின் குடும்பத்திற்கும் இழப்பீடு வழங்கியுள்ளார். மேலும் அவரது தம்பிக்கு அரசு வேலையை வழங்கியுள்ளார். இருப்பினும் எதிர்க்கட்சிகள் மற்ற கட்சிகள் என அனைத்தும் தமிழக அரசை கடுமையாக சாடி பேசி வருகின்றன. மேலும் தமிழக காவல்துறையையும் கடுமையாக சாடி பேசி வருகின்றன. இது மட்டும் இல்லாமல் தமிழக உயர்நீதிமன்றம் இந்த விசாரணையை எடுத்துக்கொண்டு தமிழக அரசிற்கும் தமிழக காவல்துறைக்கும் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஏற்கனவே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட 6 காவலர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருந்தது. தற்பொழுது முதலமைச்சரின் உத்தரவை ஏற்று சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பாதிப்படைந்த குடும்பத்தாருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருந்தார். இதேபோன்று தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தொலைபேசியின் வாயிலாக அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்திருந்தார். இதேபோன்று தமிழகத்தைச் சேர்ந்த மற்ற கட்சி தலைவர்களும் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு தொடர்ந்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களும் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக திருபுவனம் சென்றுள்ளார் என்றும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளார் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. அதே சமயத்தில் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து காவல்துறைக்கு அறிவிப்பு வெளியிடவில்லை. மேலும் காவல்துறையிடமும் அனுமதி பெறவில்லை. காவல்துறை அஜித்குமாரின் குடும்பத்தை சந்திக்க அனுமதிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த பகுதியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அங்கு அதிகப்படியான காவலர்களை நியமித்து தமிழக அரசு அந்த பகுதியில் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்துள்ளது. எனவே விஜய் அவர்கள் அங்கு அனுமதிக்கப்படுவாரா, அவரது குடும்பத்தை நேரில் சந்திக்க விஜய்க்கு அனுமதி கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழகத்தினர் இதற்காக ஆர்ப்பாட்டத்தையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதேபோன்று எதிர்க்கட்சியான அதிமுகவின் சார்பிலும் இன்று பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அனுமதி அளித்தது போன்று விஜய் அவர்களுக்கும் அனுமதி அளிக்க வேண்டும் என காவல்துறையிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே அறிவித்துவிட்டு அனுமதி பெற்றுதான் அங்கு சென்றார். ஆனால் விஜய் இதுவரையிலும் அனுமதி பெறவில்லை, காவல்துறையிடமும் அறிவிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. எனவே விஜயால் அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பினரோ விஜயை அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூற அனுமதி அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.